எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ நாம் ரோடு கிராஸ் பண்ணால் எப்படி கிராஸ் பண்ணுவோம்? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு சிஸ்டமேட்டிக்காக பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களால் வந்து இந்த இடத்துலேருந்து அந்த இடம் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கை சிக் சிக்னல் வரும். தென் வந்து பார்த்திங்கன்னா ஆள் நடமாடுற மாதிரி ஒரு சிக்னல், அதாவது அந்த பிக்சர் வரும். ஆள் நடந்து போகிற மாதிரி வாக் பண்ணுற மாதிரி ஒரு பிக்சர் வரும். ஸோ அந்த பிக்சர் வந்தோடனே நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏன் வந்து இந்த பதிவை ஷேர் பண்ணுறேன்னா, ஸோ நூறு நூற்றி இருபது ஸ்பீடில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கார் வந்து ட்ரைவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க கனடாவில். ஸோ சிக்னல் ப்ராசஸிங் முறை இதுதான். வேகமாக நீங்கள் வந்து மறந்து போய் கூட பட்டன் அழுத்தாமல் நீங்கள் கிராஸ் பண்ண முடியாது ரோடு. ஸோ அதனால தான் இந்த பதிவை ஷேர் பண்ணுறேன். ஸோ கனடாவில் அதர் கண்ட்ரீஸில் நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணிங்கன்னா தமிழர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால தான் இந்த பதிவை மறந்து போய் கூட நீங்கள் பட்டனை கிளிக் பண்ணாமல் அந்த சிக்னலில் வந்து என்ன சிம்பிள் அதெல்லாம் வந்து பார்க்காம நீங்கள் மூவ் ஆகிடக்கூடாது. ஸோ வேகமாக வந்து அந்த கார்லாம் வந்து அதிகமாக வந்து செம ஸ்பீடில் வரும். அதனால தான் இந்த பதிவை நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. ஸோ கனடாவில் இருக்க இந்திய நண்பர்களுக்காக இந்த பதிவு. ஸோ அதர் கண்ட்ரிஸும் என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க, என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்தியாவிலும் பார்க்குறீங்க, அதர் கண்ட்ரிஸ்லேயும் பார்க்குறீங்க, அதுக்காக தான் இந்த பதிவு ஷேர் பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்கள் சுகன்யா.